என் விண்ணப்பத்திற்கு சொய் தருளும் என் பெருமூச்சை கவனித்தருளும் என் அரசே என் கடவுளே என் கொஞ்சம் குரலை உற்று கேளும் னெனில் நான் உம்மை நோக்கியே மன்றே ஆண்டவரே விடியற் காலையில் என் குரலை கேட்டருளும் வைகரையில் உமக்காக வழிமேல் விழிவைத்து காத்திருப்பேன் ஏனெனில் நீர் பொல்லாங்கை பார்த்து மகிழும் இறைவன் இல்லை உமது முன்னிலையில் தீமைக்கு இடமில்லை ஆணவமிக்கோர் உமது கண்ணு நிற்கமாட்டார் தீங்கிழைக்கும் அனைவரையும் நீர் பொய் பேசுவோரை நீர் அழித்திடுவீர் கொலை வெறியரையும் வஞ்சகரையும் உம் பேரருளால் உமது இல்லம் சென்றிடுவேன் உமது திருத்துயகத்தை நோக்கி இறை அச்சத்துடன் உம்மை பணிந்திடுவேன் ஆண்டவரே எனக்கு பகைவர் பலர் இருந்ததால் எனக்கு பகைவர் பலர் இருப்பதால் உமது நீதியின் பாதையில் என்னை நடத்தும் உமது செம்மையான வழியை எனக்கு காட்டியருளும் ஏனெனில் அவர்கள் வாயில் உண்மையில் அவர்கள் உள்ளம் அழிவை உண்டாக்கும் அவர்கள் தொண்டை திறந்த பிணக்குளி அவர்கள் நாவஞ்சகம் பேசும் கடவுளே அவர்களின் குற்றங்களுக்குரிய தண்டனையை அவர்களுக்கு அழியும் அவர்கள் தங்கள் சூழ்ச்சிகளாலேயே வீழ்ச்சி அவர்களுடைய ஏராளமான தீச்செயல்களை முன்னிட்டு அவர்களை புறம்பே தள்ளிவிடும் ஏனெனில் அவர்கள் உம்மை எதிர்த்துள்ளார்கள் ஆனால் உம்மிடம் அடைக்கலம் புகுவோர் அனைவரும் மகிழ்வர் அவர்கள் என்னாலும் கழித்து ஆர்ப்பரிப்பார் நீர் அவர்களை பாதுகாப்பீர் உமது பெயரில் உம்மில் அக்களிப்பர் ஏனனில் ஆண்டவரே நேர்மையாளர்க்கு நீராசி வழங்குவீர் கருணை என்னும் கேடயத்தால் அவர்களை மறைத்து காப்பி கருணை என்னும் கேடயத்தால் அவர்களை மறைத்து காப்பி